Murasoli வெளியிட்ட தலையங்கத்தில் மெத்தனாலை கலக்கி குடித்து 50க்கும் மேற்பட்டோர் இறந்த சம்பவம் மிக மிக வருத்தத்துக்குரியது என்று கூறியுள்ளது. இந்த நேரத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு முழு பாதுகாப்புடன் தமிழ்நாடு முதலமைச்சர் செயல்பட்டு வருகிறார். இறந்தவர்கள் குடும்பத்துக்கு 10 லட்சம் ரூபாய் வழங்கினார். அன்றைய தினமே அதனை வழங்கினார் முதலமைச்சர். மருத்துவமனையில் இருப்போர் குடும்பத்துக்கும் உடனடியாக 50,000 ரூபாய் வழங்கப்பட்டது. அந்த பகுதியில் மருத்துவர்கள், செவிலியர்களது ஆய்வு பணியானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வீடு திரும்பியவர்களையும் அரசு பாதுகாத்து வருகிறது. மருத்துவ ஆலோசனை கொடுத்து வருகிறது. இறந்து போனவர் குடும்பத்துக்கு இழப்பீடு தொகை கொடுத்ததோடு தனது கடமை முடிந்துவிட்டதாக அரசோ முதலமைச்சரோ நினைக்கவில்லை என்று முரசொலி கூறியுள்ளது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினின் கனிவான இன்னொரு நடவடிக்கையை சமூக ஊடகங்களில் பாராட்டிக் கொண்டிருக்கிறார்கள். குடித்துவிட்டு செத்தவர்களுக்கு பணம் கொடுக்க வேண்டுமா என்று கோபமாக கேட்பவர்கள் கூட இறந்தோர் குடும்பத்து பிள்ளைகளின் படிப்புக்கு முதலமைச்சர் உதவி செய்வதை ஆதரித்து பதிவுகளை போட்டு வருகிறார்கள். இந்த அரசானது கள்ளச்சாராயத்தை அறவே ஒழிப்பதற்கு மிக கடுமையான நடவடிக்கைகளை எடுத்து வரும் நிலையிலும் இதுபோன்ற சில விரும்பத்தகாத நிகழ்வுகள் ஏற்படுவது மிகவும் வேதனைக்குரியது. இந்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அனைத்து உதவிகளையும் இந்த அரசு செய்யும். அதன் அடிப்படையில் இந்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு மறுவாழ்வு அளிக்கவும் அவர்களின் எதிர்கால நலனை கருத்தில் கொண்டும் ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட 10 லட்சம் ரூபாய் நிவாரண நிதியுடன் முதலமைச்சர் மிக மிக முக்கியமான அறிவிப்பை செய்தார்கள். பெற்றோர் இருவரையோ அல்லது ஒருவரையோ இழந்து வாடும் குழந்தைகளின் பட்டப்படிப்பு வரையிலான கல்வி கட்டணம் மற்றும் விடுதி கட்டணம் உள்ளிட்ட அனைத்து செலவினங்களையும் தமிழ்நாடு அரசே ஏற்றுக்கொள்ளும். பெற்றோர் இருவரையும் இழந்து ஆதரவின்றி தவிக்கும் ஒவ்வொரு குழந்தையும் பாதுகாவலர் பராமரிப்பில் வளர அவர்கள் 18 வயது நிறைவடையும் வரை மாத பராமரிப்பு தொகையாக தலா 5,000 ரூபாய் வழங்கப்படும். பெற்றோர் இருவரையும் இழந்த குழந்தைகளுக்கு உடனடி நிவாரணத் தொகையாக அவர்களின் பெயரில் தலா 5 லட்சம் ரூபாய் முதலமைச்சரின் பொது நிவாரண நிதியிலிருந்து நிலையான வைப்புத் தொகையில் வைக்கப்படும். அவர்கள் 18 வயது பூர்த்தி அடைந்தவுடன் அந்த தொகை வட்டியுடன் அவர்களுக்கு வழங்கப்படும். பெற்றோர் இருவரில் ஒருவரை இழந்து வாடும் குழந்தைகளுக்கு தலா 3 லட்சம் ரூபாய் முதலமைச்சரின் பொது நிவாரண நிதியிலிருந்து வழங்கப்படும் என்று முதலமைச்சர் அறிவித்ததை முரசொலி குறிப்பிட்டுள்ளது. பெற்றோர் இருவரையோ அல்லது ஒருவரையோ இழந்து வாடும் குழந்தைகளுக்கு அரசின் அனைத்து நலத்திட்ட உதவிகளிலும் முன்னுரிமை வழங்கப்படும். பெற்றோரை இழந்த குழந்தைகள் அவர்களது விருப்பத்தின் பேரில் அரசு மற்றும் அரசு நிதியுதவி பெறும் இல்லங்கள் மற்றும் விடுதிகளில் சேர்க்கப்படுவர் ஆகிய அறிவிப்புகள் பலராலும் ஆதரித்து வரவேற்கப்படுகின்றன.
இப்படி ஒரு முதலமைச்சர் சிந்திக்க முடியுமா என்ற அளவுக்கு சிந்திக்கிறார் முதலமைச்சர் என்று பலரும் சொல்லியிருக்கிறார்கள். சில நாட்களுக்கு முன் பள்ளிக்கல்வித்துறையின் ஐம்பெரும் விழாவில் பேசிய முதலமைச்சர், மாணவ செல்வங்கள் படிப்பதற்கு சமூகமோ பொருளாதாரமோ அரசியல் சூழ்நிலையோ எதுவும் தடையாக இருக்கக்கூடாது என்பதே திராவிட மாடல் ஆட்சியின் கொள்கையாகும் என்று சொன்னார்கள். சொன்னது ஏதோ வாய் வார்த்தைக்கு சொன்னது அல்ல, அலங்கார சொல் அல்ல என்பதை கள்ளக்குறிச்சி சம்பவத்திலேயே முதலமைச்சர் மெய்ப்பித்து விட்டார் என்று முரசொலி கூறியுள்ளது. நடைபெற்ற சம்பவத்துக்கு முதலமைச்சர் பொறுப்பேற்க வேண்டும் என்று இங்கு பேசினார்கள். உள்துறையை கவனிப்பேன் என்ற முறையில் மட்டுமல்ல, தமிழ்நாட்டின் முதலமைச்சர் என்ற முறையில் எந்த பிரச்சனையில் இருந்தும் ஓடி ஒளிபவன் அல்ல நான். பொறுப்பை உணர்ந்ததால் தான் பொறுப்புடன் பதிலளித்துக் கொண்டிருக்கிறேன். எடுத்த நடவடிக்கைகளையும் பட்டியலிட்டிருக்கிறேன். குற்றவாளிகளை கைது செய்துவிட்டுதான் உங்களுக்கு பதிலளித்திருக்கிறேன். திறந்த மனதோடு இரும்புக்கரம் கொண்டு குற்றம் புரிந்தவர்களை அடக்கி வருகிறேன் என்று சொன்னார் முதலமைச்சர். முதலமைச்சரின் பொறுப்பு என்பது அரசியல் பொறுப்பு மட்டுமல்ல, அனைத்து மக்களின் வாழ்க்கை பொறுப்பையும் உணர்ந்தவராக முதலமைச்சர் செயல்படுவதை இதன் மூலம் அறியலாம். அந்த பிஞ்சு குழந்தைகளின் எதிர்காலம் நம் கண்ணுக்கு முன்னே சிதைந்துவிடக் கூடாது என்று முதலமைச்சர் முடிவெடுத்த சிந்தனையில்தான் அவரது கனிவான சிந்தனையும் அவரது ஆட்சிக் கொள்கையின் இதயமும் அமைந்திருக்கிறது. அரசு என்பது நிர்வாகம் இயந்திரம் அல்ல, நிர்வாக இதயம் என்பதை காட்டிவிட்டார் முதலமைச்சர் என்று முரசொலி தலையங்கம் எழுதியுள்ளது.